ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய்,
ரத்து செய்.
வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
பாசிசத்துக்கு பணிய மாட்டோம்.
பாசிசத்திற்கு பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பாசிசத்துக்கு பணிய மாட்டோம்.
பாசிசத்திற்கு பணிய மாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மத சார்பின்மை வெல்லட்டும்.
மத சார்பின்மை வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இந்தியரின் ஒற்றுமை வெல்லட்டும்.
இந்தியர்களின் ஒற்றுமை வெல்லட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய். வக்பு சட்டத்தை ரத்து செய். அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் பிரிக்காதே.
பிரிக்காதே.
நிராகரிப்போம், நிராகரிப்போம். வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம். நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம்.
வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
நிலைக்கட்டும், நிலைக்கட்டும்.
நிலைக்கட்டும், நிலைக்கட்டும்.
சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும்.
சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம்.
பாசிசத்திற்கு பணிய மாட்டோம்.
பாசிசத்திற்கு பணிய மாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
உண்மை வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இந்தியர்களின் ஒற்றுமை வெல்லட்டும்.
இந்தியர்களின் ஒற்றுமை வெல்லட்டும்.
வாஹிர்.
வக்பு சட்ட திருத்த மசோதா எதிர்ப்பு போராட்டம் ஆர்ப்பாட்டம் இந்தியா முழுக்க தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இந்த சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடை கொடுத்திருக்கிறாங்க. இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா கொண்டு வருவதற்கு ஒன்றிய அரசு பாஜக அரசு சொல்கிற காரணம் என்னன்னா, ஏழை எளிய இஸ்லாமியர்கள் பெண்களுக்கு ஆதரவா செய்யறோம்னு சொல்றாங்க. இதை சொல்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்களின் மசூதியான பாபர் மசூதி இடிச்சவங்க. இன்னொரு பக்கம் யாருன்னு பாத்தீங்கன்னா, அதற்கு பிற்பாடு இதே குஜராத்ல இன்னைக்கு முதல்வரா பிரதமரா இருக்கிற மோடி முதல்வரா இருந்த ஊர்ல இஸ்லாமிய கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை குத்தி கிழித்து அந்த குழந்தையும் படுகொலை செய்த அவர்கள் தான் என்ன சொல்றாங்க, நாங்க இஸ்லாமிய மக்களோட ஏழை எளிய இஸ்லாமிய பெண்களுக்கு எளியவர்களுக்குமான சட்ட திருத்தமா கொண்டு வரோம்னு சொல்றாங்க. இதற்கு முன்னால் கொஞ்ச நாளைக்கு முன்னால் என்ன பண்ணாங்க, இஸ்லாமியர் மீது அக்கறை கொண்டு வக்பு சட்டத்தை கொண்டு வர்றதா சொல்ற இந்த அரசு இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டுல குடியுரிமையே இல்லைன்னு சொல்லி சிஏஏ குடியுரிமை சட்ட சட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி. அப்போ இந்த அரசு வந்ததிலிருந்து முற்றிலுமாக இந்திய மண்ணில் இஸ்லாமியர்கள் வாழ்வதற்கே தகுதியற்றவர்களாக அவங்க இங்கே இருக்கக்கூடாதுங்கிறத அரசு கட்சி ரீதியாக பிரச்சாரம் பண்ணுவது, ஆட்சி ரீதியாக சட்டம் இயற்றுகிற ஒரு அரசு வக்பு சட்ட திருத்தத்தை வந்து இஸ்லாமியர் நலன் செஞ்சுதான் கொண்டு வரும்னு சொல்வது எவ்வளவு பெரிய மோசடி என்பதற்கு இவர்கள் கொண்டு வராங்கிறது அதுக்கு உதாரணம். அது போக இது மட்டும் இல்ல, நீங்க இந்த இந்தியாக்குள்ளார இஸ்லாமிய எதிர்ப்பை அவங்க ஏன் தீவிரமா கட்டமைக்கிறாங்க, நாங்க இந்து அரசுன்னு ஒரு பக்கம் அடையாளப்படுத்திக்கிட்டா இந்து மக்களை இவங்க வாழ வைக்கிறாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. மிக கொடூரமான ஒடுக்குமுறையை இந்துக்கள் மீது நடத்துறாங்க. அது எப்படி நடத்துறாங்கன்னா, இந்துக்கள் விவசாயியா தங்கள் உரிமைகளை போராடி விவசாயிகள் இஸ்லாமிய மக்களை விடவும் அதற்கு முன்னால் சரியா சொல்லணும்னா சிஏ எதிர்ப்பு போராட்டத்திற்காக இஸ்லாமிய தாய்மார்கள் வீதியில் இறங்கி போராடினதுக்கு பிற்பாடுதான் மோடி அரசு ஆட்டம் காண ஆரம்பிச்சது. அவங்க கிட்ட இருந்த ரிலே மாதிரி அந்த தாய்மார்கள் இருந்து விவசாயிகள் அந்த போராட்டத்தை கைமாத்தி டெல்லியில குளிர்லையும் பனியிலையும் நடுத்தரில் நின்னவங்க சீக்கியர் மற்றும் இந்து விவசாயிகள். அந்த இந்து விவசாயிகள் மத்தியில அந்த எவ்வளவு மோசமா இந்த அரசு நடந்துகிட்டது அப்படிங்கிறதுக்கு இந்து விவசாயிகளை பட்டினி போட்டு சாகடிக்கிற அந்த அரசு, இந்து நெசவாளர்களை நிர்வாணமாக்கி அவமானப்படுத்துகிற அரசு, இந்து வியாபாரிகளை வணிகம் செய்ய முடியாம ஜிஎஸ்டி போட்டு கொடுமை செய்கிற அந்த அரசு, இந்த பக்கத்துல இஸ்லாமியர் நலனுக்காக செய்யணும்னு சொல்வதை இந்துக்களா இருக்கிற கூட நம்ப மாட்டாங்க. இந்த அரசு எவ்வளவு மோசடியாக நேரடியாக வன்முறையாக செய்யுதுன்னா, இந்து மக்களாக இருக்கிற விவசாயிகள், நெசவாளர்கள், வணிகர்கள், வியாபாரிகளுக்கு பொருளாதார ரீதியாக ஜிஎஸ்டி போட்டு அவங்க நடுத்தர நிறுத்தத்தை மறைப்பதற்காக இவர் ஒவ்வொரு முறையும் இஸ்லாமிய மக்களை பயன்படுத்துகிறார்கள். இந்த சதியை மக்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த ஜி இந்த வக்பு சட்ட மசோதாவை கொண்டு வந்ததுக்கு பிற்பாடு அதற்கு இவங்களுக்கு தோல்வி, இந்தியா முழுக்க எதிர்ப்பு வந்ததுக்கு ஒரு தோல்வி வந்திருக்கு. நடைமுறை சட்ட சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அது சுப்ரீம் கோர்ட் தடை போட்டதுக்கு பிற்பாடு ஒரு தோல்வி முகமாக இந்த அரசுக்கு வந்துச்சு, ஒன்றிய அரசுக்கு. அந்த நேரத்தில் தான் காஷ்மீர்ல பகல்காம் குண்டு வெடிப்பு நடந்து, பகல்காம்ல தீவிரவாதிகள் தாக்குதல்ல அங்க இருக்கிற சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அதை என்ன பண்றதுன்னா, தன்னோட தோல்வியை இந்த சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடையும் மக்களோட பெரிய போராட்டமும் வக்பு சட்டத்துக்கு எதிராக வந்ததை திசை மாற்றுவதற்கு அதை பெரிய பிரச்சாரமா எடுத்துக்கிட்டு இன்னைக்கு யார் குற்றவாளின்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாம, யார் குற்றவாளின்னு இது வரைக்கும் சொல்லல, யார் வந்து அங்க இருக்கிற சுற்றுலா பயணிகளை படுகொலை செய்தார்கள்னு ஒரு குற்றவாளிகளை ஒருத்தர் கூட அரெஸ்ட் பண்ண முடியல. அவங்க ஏறக்குறைய பல மாதங்களாக உள்ள இருக்கிற தகவலை இந்த அரசே சொல்லுது. எப்படி இவ்வளவு நாள் உள்ள இருந்தாங்கிற தகவலையும் அவங்க சொல்லல. அப்ப இந்த அரசு என்ன பண்ணுதுன்னா, உடனடியா பாகிஸ்தானுக்கு எதிராக போர் ஒண்ணு அறிவிக்குது. பாகிஸ்தானுக்கு எதிராக போர் அறிவிக்குது. மிக மனிதாபிமானமற்ற முறையில பாகிஸ்தான்ல இருந்து வந்த குழந்தைகள், கேன்சர் நோயில பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்கள அவங்க வருஷ கணக்குல மாத கணக்குல இங்க எடுக்கணும்னா அவங்களை இங்க இருந்து நாடு கடத்துன்னு சொல்லுது. தீவிரவாதிகளை நாடு கடத்துறதுக்கு இதுக்கு வக்கு இல்லை இந்த அரசுக்கு. நோயாளிகளை கடத்துறதுன்னு சொல்லுது. பாகிஸ்தான்ங்கிற நாடையை இஸ்லாமிய குறியீடாக பயன்படுத்தி அது அண்டை நாடு பாகிஸ்தான் சொல்லுங்க, ஆனா அது ஒரு முஸ்லீம் நாடுன்னு சொல்வது இங்க இருக்கிற முஸ்லீம்களோடு தொடர்புபடுத்தி ஒரு கலக ஒரு கலகத்தை உண்டு பண்றதுக்காக ஏற்பாடு பண்ணாங்க.
மாறாக இந்த அரசுக்கு அதிலும் படுதோல்வி. அந்த இடத்தில் பாதிக்கப்பட்ட பயணிகளா போன சுற்றுலா பயணிகளை இந்த அரசு இந்தியர்னு சொல்லல, என்ன சொல்லுது? இந்துக்கள்னு சொல்லுது. பாகிஸ்தான்காரன்னு சொல்லிட்டா அங்க கொலை செய்யப்பட்டவங்களை இந்துக்கள் தானே சொல்லணும். மாறா என்ன சொல்லுதுன்னா இந்துக்கள்னு சொல்லுது. அப்ப இந்துக்கள் இந்தியர்கள் இல்லையா? அப்ப வேணும்னா இந்துக்கள்னும் பாகிஸ்தான்காரன் முஸ்லீம்னு சொல்வது அது பாகிஸ்தான் மேல வெறுப்பு அல்ல, அது இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் மீது உள்ள வெறுப்பை இங்க தூக்கி போடுறதுக்காக கலவரம் செய்வதற்கு எவ்வளவு பண்ணாங்க. ஆனால் அருமை அங்க இருக்கிற பயணிகளாக போன இந்திய பயணிகள் என்ன பண்ணாங்க, எங்களை பாதுகாத்ததே முஸ்லீம்கள் தான் சொல்லி அவங்க காஷ்மீர் முஸ்லீம்கள் எங்களை பாதுகாத்தாங்க, அவங்களை அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லி சொல்லி இவர்களோட சதியையும் முறியடிச்சிருக்கிறாங்க. வக்பு சட்ட திருத்த மசோதா என்பது வெறுமனே இஸ்லாமியர்களுக்கு எதிரானது கிடையாது. அது இந்து சமூகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இந்த அரசு எவ்வளவு சீர்கேடுகளை செய்கிறதோ அதை மூடி மறைப்பதற்காக நடக்குது. இது விரைவில் ஒரு முடிவுக்கு வரும். இந்த முடிவு என்பது வக்பு சட்ட மசோதாவுக்கு மட்டுமல்ல, இந்த அரசுக்கே முடிவுக்கு வரும். அது இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையோடு வழி வரும். அதற்கு அடையாளமா தான் இந்த போராட்டத்தை திருநெல்வேலியில அனைத்து கட்சி கூட்டும் ஜமாத்துகள் சார்பா இன்னைக்கு நடத்துறோம்.